அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar somu next channel. அனைவருக்கும் இனிய திங்கள் நல்வாழ்த்துக்கள். இதை சொல்லணும்னு தோணுச்சு, ஏன்னா சம்பவம் அந்த அளவுக்கு இருக்குங்க. நேற்று நம்ம இரவு பதிவில் பேசியிருந்தோம். குறிப்பாக மார்க்கோ ரூபியோ யாருங்க, அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி, இங்கே பனாமாவுக்கு போ நேற்று போயிட்டாருன்னு சொன்னல, காலடி வைத்திருக்கிறார், முதல் பயணம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம் இல்லையா, முடிச்சிட்டார். ஆல்மோஸ்ட் பனாமா வந்து நான் சரண்டர், ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் அத்தனையும் கேட்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தது, அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, சீனா மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன, அனைத்தும் ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஏன்னா நம்ம நேற்று கியூபாவில் இருக்கக்கூடிய குவாண்டனமோ பே என்ற தகவலை பார்த்தோம்ல, அதை தா அதை சார்ந்த ஒரு தகவலாக கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ளாரே ஒரு சில பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டுருக்கு. எலான் மஸ்க் அவர்களுக்கு அந்த அதிகாரங்கள் கொடுக்கறதுல பிரச்சனை, தொடர்ந்து அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டு இருக்காங்க. அப்புறம் எலிகள் மைக்ரன்ஸ் வெளியேறதுல இன்னும் தொடர் சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய லிஸ்ட்டில் மற்றொரு நாடு தனது வலையில் விழுந்து விட்டது. வலையில்னு சொல்ல முடியாது, அடுத்த நாடு கண்ணு வச்சுட்டாங்க. யார்? சவுத் ஆஃப்ரிக்காவை. சவுத் ஆஃப்ரிக்கா ஆல்மோஸ்ட் நாங்கள் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல்கள் வாங்க, நம்ம முன்னாடியே பேசுகிறத விட உள்ளே போயிட்டு கொஞ்சம் டெப்த்தாக பேசிடலாமே, நேரத்தையும் மிச்சப்படுத்தலாமே. தயாரா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய ஒரு சிறப்பான தத்துவத்தோடையும் நல்ல ஒரு பதிவோடு ஆரம்பிக்கலாம். ஏன்னா நேற்று ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அமெரிக்காவுடைய காங்கிரஸ் என்ன சொன்னாங்கன்னா, நூ இரநூறு பில்லியன் பக்கம் எனக்கு செலவு பண்ணதா சொல்கிறாங்க. இரநூறுலேருந்து ஒரு நூற்றி எழுபத்தி ஏழு பில்லியன் பக்கம் செலவு பண்ணுறதா சொன்னாங்க. ஆனால் எங்ககிட்ட ஆடிட்டிங் படி, எங்ககிட்ட ரெக்கார்ட் படி என் கைக்கு வந்தது எழுபத்தி ஏழு பில்லியன். அது ஆயுதங்களாகவும் உதவி செய்வதற்கு எல்லாம் இணைந்து வெறும் எழுபத்தி ஏழு பில்லியன் அமௌண்ட்டு தான் வந்திருக்கு, மீதி பணம் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க இதுக்கு முன்னாடி பைடன் நிர்வாகம் சொன்னது எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து இரநூறு பில்லியன் நாங்கள் கொடுத்தோம்னாங்க. அப்போ மீதி நூறு எங்க? அதுதான் அங்கே கேள்வியே. அதை வந்து யார் கேட்கறது? ஜெலன்ஸ்கியே கேட்குறாரு, மீதி நூறு பில்லியன் எங்க? அதை கண்டுபிடிக்க வேண்டியது எலான் மஸ்க் அவர்கள் தான். ஏன்னா டோஜ் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து எனக்கு சொல்லிடுங்க, நாங்கள் உங்கள் பணத்தை செலவு பண்ணலை, நீங்களே கொடுத்த மாதிரி கணக்கை எழுதி வைத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அது முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறை என் மீது குற்றம் சாட்ட வேண்டாம் தெய்வமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள். அப்போ சிறப்பான சம்பவம் உள்ள இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. சரி, அதை தொடர்ந்து அந்த தகவலை பார்க்குறோம்னா அதை அப்படியே அந்த இன்ட்ரோடக்ஷனோட நிறுத்திட்டு, நேற்று நம்ம கியூபாவில் போயிட்டு அந்த குவாண்டானிமோ பேவை பற்றி பேசியிருந்தோம்ல, ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக பேசணும்ல.
இன்று ஒயிட் ஹவுஸ் சார்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய டீம் போய் இறங்கியிருக்கிறாங்க. இராணுவ வீரர்கள் அங்கே குவாண்டனிமா பேயில் போயிட்டு இல்லீகல் மைக்ரன்ஸை உள்ளே கொண்டு வந்து இறப்பதற்காக எங்கள் டீம் வந்து வந்திருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க என்னதான் இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு எதிராக சட்டங்களை உருவாக்கி திட்டங்களை தீட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களை போய் அடைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும், இன்று பாருங்கள், லாஸ் ஏஞ்சல்ஸில் தொடங்கி மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களே மெக்சிகோனுடைய கொடியை ஏந்தி எப்படி நீங்கள் எங்கள் மக்களை வெளியேற்றலான்ட்டு பெரிய ஒரு போராட்டம். ஒரு சில இடங்களில் கொஞ்சம் நிலைமை கைமீறி போனதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் எங்களை இன்னும் வா நாட்டில் வச்சுருக்கீங்க, சீக்கிரமாக ட்ரம்ப் அவர்களே நாட்டை விட்டு வெளியேற்றுங்கன்னு சொல்லி அவசரப்பட்டு போராட்டம் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த போராட்டத்தினுடைய வீடியோ பதிவெல்லாம் பார்த்தா அதுதான் தோணுது. ஸோ மெக்சிகோ கொடியை ஏந்தி கொஞ்சம் அசாதாரண சூழ்நிலை லாஸ் ஏஞ்சல்ஸில் தொடங்கி மற்ற மாகாணங்கள்லாம் இந்த ஒரு போராட்டம் ஆதரவாக நிலைத்து கொண்டிருக்கிறது. ஸோ நீங்கள் யாருக்காக இருக்கீங்க, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, மற்ற நாடாக இருந்தாலும் சரி, அந்தந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருங்க இல்லையா? நீ மெக்சிகோ அப்படி உங்கள் நாட்டுக்கு மெக்சிகோவுக்கு விசுவாசமாக இருந்தால் நீ அங்கேருந்து கிளம்பி போயிடு. அது யா எல்லா நாட்டுக்கும் பொருந்துங்க, நம்ம இந்தியாவை மட்டும் சொல்ல வேண்டாம், அது அமெரிக்காவும் சேர்ந்து தான் சொல்கிறேன் நான். அவங்க நாட்டாம பொசிஷன்லேருந்து மற்ற நாடுகளை மிரட்டுறாங்க, செய்கிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பிடிக்கலையா, மெக்சிகோ கொடி ஏற்றிட்டு அவங்களுக்கு வந்து நீ கிளம்பி போயிடுங்க, உங்களை யார் அங்கே இருக்க சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது இல்லை. ஸோ பார்க்கலாம் இனி அடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் என்ன தகவல் என்றால், அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் நேராக பனாமா போயிருந்தார். பனாமாவில் போய் இறங்கின உடனே அவருக்கு ரெட் கார்பரேட்லாம் கொடுத்து வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. மனசு விறுவிறுன்னு போனார். ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாங்க. இந்த பக்கம் ஒரு நாலு பேர், அந்த பக்கம் ஒரு நாலு பேர். பனாமாவுடைய பிரசிடென்ட் ஜோல்ஸ் ராவுல் முலியோ அவர்கள் உட்கார்ந்தார். இந்த முலியோ அவர்கள் உட்காந்துட்டு நேருக்கு நேராங்க ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டாக பேசிட்டாராம். நான் வந்து உங்ககிட்ட மானே தேனே பொன்மானே மதிப்புக்குரிய அதிபர் அவர்களே, அது மாதிரிலாம் நான் உங்கள்கிட்ட புகழ வரல. ஏன்னா வழக்கமாக இதை புகழ்கிற விஷயம் ஒன்றும் இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? பனாமா கால்வாய் உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கா? என்னமோ சீனா கிட்ட ஒப்பந்தம் போட்டு வச்சுருக்கீங்க. ஹாங்காங்கினுடைய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் ஃபுல்லாக உங்களை கட்டி காத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு, கரெக்டாக உங்களுக்கு நான் ஒரு மணி நேரம் டைமு, நான் உள்ளே போய் டீ குடிச்சிட்ருக்கேன், சரியா? டீ குடிச்சு முடிச்சுட்டு வந்து எனக்கு ரிசல்ட்டை வந்து சொல்லிவிடு அப்படின்ட்டு இப்போ உட்காந்துக்கிட்டாராம். இது வந்து நிஜங்க, நான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் முடியும் போது தெரியும். அவர் வந்து வெதரில் அவங்க டிவி ரிப்போர்ட்டில் எப்படி காட்டுறாங்க அப்படின்லாம் தெரியல. ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் இப்போ அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருந்து இந்த பக்கம் ஷாங்காய்க்கு சீனாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு முன்பு முப்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டயர்டாயிடும், முடிஞ்சுதா? ஆனால் இடையில பனாமா வழியாக கொண்டு வரணும் திட்டத்தை தீட்டுறாங்க. வெறும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான். அப்போ இந்த பனாமா கால்வாய் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ஸோ இந்த பனாமா கால்வாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பிரெஞ்சு படைகள் அதுக்கு முன்பு வந்து ட்ரை பண்ணாங்க. நிறைய வீரர்கள் அங்கே மர்மமான முறையில் பூச்சி கடிச்சு, என்ன நிறைய இடையில காடும் காடு சார்ந்த பகுதி, ரொம்ப காடு அங்கே ஃபுல்லாக அழிச்சிட்டு அந்த பனாமா கால்வாய் கட்டுவதற்குள்ளே கொஞ்சம் கால்வாசி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து எண்ணில்லா துயரங்களை அனுபவித்து இறப்புகளை அனுபவித்து மர்ம நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு நிறைய ஒரு மாதிரி வாந்தி பேதியெல்லாம் நிறைய வந்து எல்லாம் ஃபுல்லாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா ஓடி வந்து கட்டுப்பாட்டில் எடுத்து அவங்க ஃபுல்லாக ஃபுல் பிளஜடாக கட்டி முடித்தாங்க. இதில் இன்னொரு குறிப்பு, அதுக்குன்னு அமெரிக்காவே வந்து டைரெக்டாக அவங்க நாட்டு மக்கள்னால் அதே தான் இங்கேயும் அடிமைகளை பயன்படுத்தி தான் கட்டினாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அது கட்டி முடிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் கட்டி முடிச்சதுனால அது முழுமையாக அமெரிக்கானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அமெரிக்கா எழுபத்தி ஏழு என்ன பண்ணுறாங்க, அப்போதைய பிரசிடென்ட் ஜிம் கார்ட்டர் கார்ட்டர் அவர்கள் தான் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொடுத்துட்றோம், நீங்கள் முழுசாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொண்ணூத்தொம்போதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அமெரிக்கா என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வேறு எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட கலந்து ஆலோசிக்காமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கோ ரூபியோ அவர்கள் அந்த மீட்டிங்கில் சொல்கிறதா சொல்ற சொல்லப்படுது. அந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு சில வரம்பு வரம்பு முறைகளை நீங்கள் மீறி இருக்கீங்க அப்படின்றாங்க. அதற்கு அவங்க பனாமா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலே ஹாங்காங்க ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. ஹாங்காங் கம்பெனி பேர் வந்து ஹட்சன் ஹோல்டிங்னு சொல்லிட்டு city Hudson holding company sign பண்ணுறாங்க. அப்போ நைன்டீன் செவன்டி செவனில் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருந்தது. நீங்கள் தான் வந்து அந்த ஹாங்காங் கம்பெனி சைன் பண்ணி முன்னாடியும் பின்னாடி அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஹாம்தூர் க்ரூஸ் டெர்மினல் இருக்குது, அந்த பக்கம் வந்து போர்ட் ஆஃப் கிறிஸ்டோபல் இருக்குது. இந்த இரண்டு டெர்மினலும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது யார், மெயின்டெனன்ஸ் பண்ணுறது மீதி எல்லா வேலையும் பண்ணுறது யாருன்னா அந்த ஹாங்காங் நிறுவனம் தான். அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அடுத்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவங்களுக்கு மட்டும் கட்டண சலுகைகள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடியுது அக்ரிமெண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடிஞ்சு மறுபடியும் அடுத்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அவங்க. இப்போ உங்க உங்க புத்தாம் பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹாங்காங் நிறுவனம் வந்து சீனாவுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதி, அந்த நிறுவனம் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து திடீர்னு தூக்குங்கன்றாங்க. பனாமா என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா நீங்கள் இருக்கும்போது அக்ரிமெண்ட் சைன் பண்ணாதான் நாங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குமே அப்படின்றாங்க. இப்போ மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நிறுத்து நிறுத்து, நீங்கள் இங்கே மட்டும் இல்லையே, ரெண்டும் இன்னொரு நிகழ்வு நடந்தது. குறிப்பாக சீனா வந்திருக்காங்க. சீனானுடைய சிஜிபி அவர்கள் இங்கே பனாமாவுக்கு வந்து பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு துறைமுகத்தை நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்கீங்க. அது இல்லாமல் துறைமுகத்தை ஒதுக்கி அவங்க கட்டி முடிச்சாங்கன்னா சலுகைகள் அடிப்படையில் அவங்க உள்ளே விடலாம்லாம் திட்டமிட்டிருக்கீங்க. இது யாரை கேட்டு இந்த ஒப்பந்தம் போட்டீங்க, எங்க கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. அதற்கு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தவறு. ஒரு நாடு என்பது இன்னொரு நாட்டுக்கிட்ட நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் ஆச்சா போச்சான்னு பேசியிருப்பாங்களான்றது. அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ உள்ளே போய் டீ குடிச்சு முடிச்சுக்கிறதுக்குள்ளே ஒரு தகவலை சொல்லணும்னு மனுஷன் டீயை குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே, அதாவது பாருங்கள், இந்த உத்தரவை வாங்கிட்டு தான் அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. யார்? பனாமா கிட்ட. ஃபைனலாக பனாமா வந்து கூட்டு அறிக்கையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அமெரிக்காவுக்கு சலுகை கொடுக்கிறோம், அமெரிக்கானுடைய கடற்படை கப்பல்களுக்கு கட்டணம் வசூலிக்கிறது, அதிக கட்டணம் வசூலிக்கிறத ஒட்டுமொத்தமாக நாங்கள் நிறுத்துறோம்ட்டாங்க. அது இல்லாமல் சீனானுடையான இருக்கக்கூடிய ஒப்பந்தம் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டட் இருக்கு இல்லையா, அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை ஒட்டுமொத்தமாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இரண்டையும் உடனடியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று, சீனாவை முழுமையாக முடிச்சிட்டோம் உங்கள் கதையை, இனிமேட்டு நாங்கள் சீனானா யாருன்னு கேட்பார். இப்போ யார்? பனாமாவுடைய பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு சீனா ஹலோ சீனா பேசுகிறேங்க சிஜிபிங் அப்படின்னா, ஹலோ யாருங்க எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே, ஆ அப்படிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இனிமேட்டு எங்களுக்கு சீனானா யாருன்னு தெரியாது, எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அமெரிக்கா மட்டும்தான். இன்றைக்கி அமெரிக்காவுடைய கடற்படை கப்பல் அது ஃப்ரீயாக கூட போகலாம், நீங்கள் போங்க தெய்வமே, நீங்கள் போயிட்டே இருங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நேரடியாக மிரட்டல்னு எடுத்துக்கலாமா, இல்லை அது என்ன எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் நம்ம ஆரம்ப கட்டத்துல இருந்து பார்க்குறோம், அமெரிக்கா வந்து ஒவ்வொரு நாடையும் எதிர்த்து மிரட்டி பணிய வைக்கிறாங்க அப்படின்றதுல தெல தெளிவாக தெரியுது. அதாவது தனது ஒரு நாட்டாம பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு இல்லை கொலம்பியாவை மிரட்டி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில் அவரும் வேறு வழி இல்லைன்ட்டாங்க. கியூபாவும் வேறு வழி இல்லை, அவங்களும் கொண்டு வந்துடுவாங்க. பனாமாவும் வேறு வழி இல்லை. அடுத்த லிஸ்ட்டு கனடாவும் பாருங்கள், கூடிய விரைவில் நான் அதை பற்றி இன்னொரு விரிவான பதில் வீடியோ பதிவு இன்னைக்கு இரவு போடுறேன் பாருங்கள். இன்னும் பெரிய அடி வாங்கியிருக்கிறது கனடா. கனடா மட்டும் இல்லை, இந்தியாவும் அதை சேர்ந்து பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்தியாவோட ரூபாய் மதிப்பு வரலாற்று இல்லாத அளவுக்கான ஒரு வீழ்ச்சியை தொடங்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா அந்த முதலீட்டாளரோட பயமும் கூட. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாடாக டார்கெட் வச்சுட்டே இருக்கிறாரு மனுஷன். அடுத்த டார்கெட் வைக்கிற நாடு எது தெரியுமா? South Africa. South Africa என்ன சொல்லிட்டாங்க? சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொடுக்கப்படுகிற நிதிகளை நாங்கள் நிறுத்துகிறோம். ஒன்றும் அவங்க சரியில்லை, bad guys, very very bad guys, ரொம்ப பேட்லியாக இருக்காங்க, மனித உரிமை மீறல்கள் அங்கே நடந்து இருக்கிறது, அதை பற்றின முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃபண்டிங்கை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம் ஆக்கமே ஆகிடும்னு நினைக்கிறேன் நான், ஒட்டுமொத்த ஃபண்டையும் நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை திடீர்னு இவங்க சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன, ஏன் பேட் கைஸ்ன்னு தான் சொல்கிறாரு அப்படின்னா, அழு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பார்த்தோன்னா, ஒன்று, இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கரில் சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப ஹெட் பொசிஷனில் இருக்காங்க. அப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பை ஒரு ஆட்டி படைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, சமீபத்தில் அவங்க தான் இஸ்ரேலுக்கு எதிராக வேர்ல்டு வேர்ல்டுன்னு எடுத்து பாருங்க, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு வழக்கு ஒன்று தொடுத்து அந்த வழக்கை நாங்கள் நடத்தியே தீர்வோன்ட்டு அவருக்கு கடைசியில் தூக்கு தண்டனை அளவுக்கு வாங்கி கொடுத்துட்டுன்னு பெருமையாக இருந்தாங்க. ஏன்னா தூக்கு தண்டனையில் கைது பண்ணுற அளவுக்கு யார் நெதன்யாகு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் உத்தரவிடப்பட்டதுக்கு மிக முக்கிய பங்காற்றியது யார் என்றால் சவுத் ஆப்பிரிக்கா. அப்போ இவ்வளோ பண்ணுற நீங்கள் உங்கள் நாட்டில் கரெக்டாக இருக்கீங்களா? மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது, அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபண்ட் அடுத்து எங்களுடைய பார்வை உங்கள் மீது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அடுத்து என்ன ஆக போதோ அதையும் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம். அதே போல் யூஎஸ்ஏஐடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது U S agency for international development அப்படின்னு சொல்லுவாங்க. டெவலப்மெண்ட்னா இந்த மருந்துகள் சார்ந்த இதுக்கு மட்டும் தனிப்பட்ட நிதி உதவிகள் கொடுக்குறாங்க, ஆராய்ச்சிகளுக்காகவும் மற்றதுக்காகவும். அதில் குறிப்பாக கொசோவோவுக்கு நிறைய ஃபண்டு, அதாவது நீங்கள் வரைபடத்தில் பாருங்கள், செர்பியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கொசோவோவுக்கு அடுத்த ஒரு மூணு மாதத்து பக்கம் நிறுத்தி வச்சிட்டாங்க. போதும் போதும் உங்களுக்கு ஃபண்டு நிறையா கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெரிய ஒரு குற்றச்சாட்டுன்னா, எலான் மஸ்க் அவர்கள் போயிட்டு இன்றைக்கி நிறைய லிஸ்டெல்லாம் கேட்டு அவங்க தான் டோஷ் அப்படின்ற ஒரு அமைப்பை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க இனி வெள்ளை மாளிகையிலிருந்து எந்த பணம் செலவு பண்ணுறதா இருந்தாலும் டோஜோட கட்டுப்பாட்டில் போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ரிலீஸ் பண்ணணும், எல்லாமே செய்யணும். அதில் சிக்கல் நடவடிக்கைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த கொள்கைக்கு உடன்படணும். அதனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, முன்கூட்டி இதுக்கு முன்னே பண்ண செலவு எல்லாமே வந்து ஆடிட்டிங் பண்ணணும் அப்படின்ட்டு யூஎஸ்ஏனுடைய ஒரு சில ரிப்போர்ட்லாம் கேட்குறாங்க. யூஎஸ்ஏஐடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. அறுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன? இந்த பூ உலகில் மனிதனுக்கு அந்த குறிப்பாக வேறு வித நோய்கள் தாக்காமல் இருப்பதற்காகவும் புதிய மருந்துகளை கண்டுபிடிப்பதற்காகவும் அது உருவாக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் அதற்காக உருவாக்கப்படவில்லை. கோவிட் நைன்டீனில் இருக்கக்கூடிய உஹான் லேபுக்கும் இந்த யூஎஸ்ஐடு ஃபண்டிங் கொடுத்துருக்கிறது. இவங்க கொடுத்த ஃபண்டில் தான் அங்கே போயிட்டு சம்திங் வந்து பரவி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திடீர்னு யார் அவங்க எலான் மஸ்கே சொல்கிறாரு. நம்ம சொன்னால் தப்பாயிடும், இல்லை மற்ற நாடுகள் சொன்னாலும் தப்பாயிடும். ஏன்னா முந்தா நேற்று தான் வெள்ளை மாளிகை என்ன சொன்னாங்கன்னா, உகான் லேபில் இருந்தால் பரவுது சீனாவில் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை சொல்லிட்டாங்க. ரைட்டு. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதே உகான் லேபுக்கு ஃபண்டிங் கொடுத்தது இந்த யூஎஸ்ஏஐடு தான் அப்படின்றாங்க. சர்ச்சைக்குரிய வகையில் பயாலஜிக்கல் வெப்பன் பயாலஜிக்கல் வெப்பன் அப்படின்னா வேறு விதமான ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூஎஸ் ட்ரெஸரி கிட்டையும் கேட்குறாங்க. வாங்க ஜ ஜெனட் ஹெலன் அவர்கள், இவங்க தான் அடிக்கடி வந்து நிறைய வசனம் விட்டாங்க, வாங்க நீங்களும் அமெரிக்காவுடைய ட்ரெஸரியை யார் கண்ட்ரோலுக்கு போகுது? எலான் மாஸ்கோடைய டோஜனுடைய கண்ட்ரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகுது. அதையும் நாங்கள் முழுமையாக விசாரணைக்கு உத்தரவு போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஃபண்டுமே முறையாக அவங்க செலவு பண்ணல, சும்மா யானை தனப்பட்டு அள்ளி வீசியிருக்காங்க. எல்லாத்துலேயும் லஞ்சம் லாவண்யம் திளைத்திருக்கிறது.
நிறைய ஃபண்டிங் செலவு சொல்லியிருக்காங்க, கணக்கு காட்டலன்றாங்க. அதுக்கு மிக சிறந்த எக்ஸாம்பிள் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட நிதி. உக்ரைனுக்கு நூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன் கொடுத்ததா சொல்றாங்க. சம்பந்தப்பட்ட நபர் எனக்கு எழுபத்தி ஏழு பில்லியன் தான் வந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப இடையில நூறு பில்லியன் ஆட்டையை போட்டது யாருன்றாங்க. ஏன்னா பைடன் நிர்வாகம் இடைப்பட்ட காலத்துல ஒரு இருபது பில்லியன் மேல எங்களுக்கு அக்கௌண்ட்ல மிஸ் ஆகுது, அது எங்க போச்சுன்னு தெரியல, அதனால நாங்கள் மறுபடியும் கொடுக்குறேன்னு வேற இடையில எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு டைலாக்க சொன்னாங்க. இதெல்லாம் சுத்தி வளைச்சு பார்க்கும்போது அங்க ஏதோ ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சில அதிகாரிகள் முழுமையாக டோஜ் நிறுவனத்துக்கு ஒப்படைக்க மறுத்ததுனால இன்று வெள்ளை மாளிகையிலிருந்து அதிரடியாக மூன்று பேர்த்த நீக்கி இருக்கிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இழுத்து தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே விட்டாங்களா, வெளியே போங்க ஐயோ ராஸ்கல்களை அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் தான் ட்ரம்ப் அவர்கள்னா அங்கே அந்த அளவுக்கு சொல்றாங்க. அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் கணக்குகளை ஒப்படைக்கவில்லையோ நாங்கள் அத்தனை பேரை வேலையை விட்டு தூக்க போகிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கட்டாங்க. அதனால தான் ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்க ஊழியர்களே வேலை செய்ய விருப்பம் இருந்தால் வேலை செய்யுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு ஒன்பது மாத சம்பளம் அட்வான்ஸாக கொடுக்கப்பட்டு உங்களுக்கு பிஎஃப்ல இருந்து எல்லா பணம் கொடுக்கப்பட்டு சென்று விடுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லாமே டபுள் பிஸ்னஸ் வச்சிருக்கீங்க, இதை பார்ட் டைம் ஆகும், மெயின் பிஸ்னஸ் வேற வச்சிருக்கீங்க, நீங்கள் மெயின் பிஸ்னஸை போயிட்டு ஃபுல் டைமாக பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதையெல்லாம் இந்த இடத்துல நினைவு சொல்றாங்க. சரி, இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அமெரிக்காவுடைய முக்கியமான டெலிகேஷன் ஒருத்தர் போயிட்டு வெனிசுலாவோட நிக்கோலஸ் மதுரோ அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவுடைய நபர்களை ஒரு ஐந்து பேரை பிடிச்சு வைத்திருந்தார். அவரு ரிட்டர்ன் அனுப்பிட்டார் இல்லையா? அப்போ கூட ஒரு வார்த்தை மறுவார்த்தையும் சொல்லிட்டாரு. மறுவார்த்தை என்ன அப்படின்னா, நீங்க உங்க நாட்டுல எங்க நாட்டு அகதிகள் உள்ள இருந்தாங்கன்னா நீங்க அனுப்பிடுங்க, நாங்களை வந்து தாராளமா வரவேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் இதை சொன்னார்னா, பைடன் நிர்வாகம் கொஞ்சம் எலெக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் வெனிசுலானுடைய அகதிகள் வந்து இருக்காங்க. அவங்கள திருப்பி அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வேற ஏதாவது பண்ண. இவர் என்ன பண்ணிட்டாரு, அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே, அதாவது டிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டிபிஎஸ் அப்படின்னா அந்த ரூல் பேர் டெம்பரரி ப்ரொடெக்டட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெம்பரரி ப்ரொடெக்ட் ப்ரொடெக்டட் ஸ்டேட்டஸ் அடிப்படையில் மறுபடியும் அவங்க எட்டு லட்சம் பேர் உள்ளே இருக்கலான்ற ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அப்போ இவர் வந்து இப்போ நேற்று ட்ரம்ப் என்ன சைன் பண்ணியிருக்கிறாருன்னா, முதல் கட்டமாக மூணு லட்சம் வெனிசுலா மக்களை அடுத்த ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளார, தொண்ணூறு அறுபது நாளுக்குள்ளார நாடு கடத்துறாங்க. எத்தனை லட்சம் பேர்? மூணு லட்சம் பேர்த்த நாடு கடத்துறாங்க. அது இல்லாமல் மறுபடியும் ஒரு ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்களாம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது எட்டு, ஆனால் ஒன்பது லட்சத்துக்கு மேலே இருக்காங்களாம். மறுபடியும் ஒரு ஆறு லட்சத்தை வந்து அடுத்த ஒரு பதினெட்டு மாசத்துக்குள்ள நாங்கள் நாடு கடத்த போகிறோம். ஸோ முழுமையாக தனது பணிகளில் வந்து ஈடுபட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நாடு கடத்தல், இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு எதிரான நடவடிக்கைகள், இது எல்லாமே ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகளுக்கு மத்தியில் பரவ ஆரம்பித்து விட்டது. ஐரோப்பா முதல் முறையாக வாயை திறந்திருக்கிறது.
குறிப்பாக இல்லீகல் மைக்ரன்ஸ் உள்ள வந்து சட்டவிரோத செயல்களை செய்யறது, மற்ற ஏடாகூடமான வேலைகள், வெட்டு கொலை கொத்து போன்ற செயல்களை செயல்பட்டார்கள் என்றால் அவர்களை உடனடியாக நாடு கடத்த நாங்கள் உத்தரவிடுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எலான் மஸ்க் அவர்களே தனது எக்ஸ்தலத்தில் நீங்களா கொட்ட சாமிங்களே, நீங்களா மனசு மாதிரி இருக்கீங்க, அதுதான் நான் சொன்னது, நேற்று சொன்னது என்னது, மேக் ஐரோப்பா கிரேட் எகைன்ற முதல் முன்மொழி இதுதான், முன்மொழிவு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை முன்னாடியே செஞ்சிருக்கணும். தவறு செய்தவர்களை நீங்க அவர் அகதிகள்னு தெரியுது, தவறு செய்யறத கொண்டு போய் அவங்க நாட்டில் விட்டுட்டா வேலை முடிஞ்சதே ஆ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மேற்கொண்டு இன்னும் நாங்கள் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கி வந்து ஒரு பக்கம் குண்டை போட்டார். இப்ப யார் இத்தனை நாள் பைடன் கடவுளாக தெரிந்தாரோ இல்லை பெரிய ஆள் யார் யாரெல்லாம் கடவுளாக தெரிந்தாங்களோ எனக்கு அவங்க மேலே குண்டை போட்டு விசாரணை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டார்ல. அதுக்கப்புறம் டென்மார்க், குறிப்பாக அமெரிக்காவை மிரட்டி கொண்டு இருக்கும் டென்மார்க், ஏன்னா நம்ம ஆப்போசிட்ல சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த டென்மார்க் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உதவி பண்ணதுனால ஒரு மூணு லட்சம் ட்ரோன் தயாரிச்சாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு நாலு மில்லியன் அளவுக்கான ட்ரோனை தயாரிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இன்னும் ப்ரொடக்ஷன் வந்துட்டு இப்போ அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, டென்மார்க் தான். இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கண்ணில் தண்ணி விடுறாருன்னா, தன்னோட சொந்த நாட்டை காப்பாற்றலாம் கூட பரவாயில்ல, எங்களை வந்து இந்த அளவுக்கு ட்ரோன் ப்ரொடக்ஷன் காப்பாற்றணும்னு நினைக்கிறத பற்றி அந்த அந்த மனசு தான் கடவுள்ன்றார். யார், டென்மார்க்கை பார்த்து. ஏன்னா அவங்களால கிரீன்லாந்து காப்பாற்ற முடியல, அது முடியாது, அது வாய்ப்புகள் இல்லை. ஆல்மோஸ்ட் அது அமெரிக்கா கிட்ட போன மாதிரி தான் அது. ஏன்னா நேற்று ஓடி வந்து திடீர்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க இங்கே உக்ரைன், உக்ரைன்ற பாருங்க, ஐரோப்பா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரீன்லாந்தை நம்ம கூடிய விரைவில் ஐரோப்பாவில் சேர்த்தனா மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும், அதற்கான நம்ம முயற்சிகளில் ஈடுபடணுன்றாங்க. கிரீன்லாந்தை மட்டும் சேர்த்தாதீங்க, பனாமாவையும் ஐரோப்பா யூனியனில் சேர்த்திக்கோங்க, அங்கே கியூபா இருக்குல்ல அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ அடுத்தது கெனடா இருக்குல்ல, கெனடாவை சொல்லிட்டாங்க. யார் தெரியுமா, ஏற்கனவே ஐரோப்பாவுடைய முன்னாள் தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, கனடா கூடியவர்கள் ஐரோப்பாவில் இணைஞ்சது அப்படின்னா கனடாவை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால யார் யார் மிரட்டுறாங்களோ எல்லா நாடையும் கொண்டு போயிட்டு ஐரோப்பாவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் சேர்றேன் சேர்றேன்னு சொன்ன உக்ரைனே இன்ன வரைக்கும் நீங்கள் சேர்த்திட்டு இருக்கீங்க. ஆனால் உக்ரைன் வந்து பலே திட்டங்களை தீட்டி ரஷ்யானுடைய அடிமடியில் மறுபடியும் கை வைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட மூன்று முக்கியமான எண்ணெய் நிறுவனங்கள் மீது கிட்டத்தட்ட தொண்ணூறு ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஒன்று வந்து ரோஸ்நட் ஆயில் அப்படின்றது ஒன்றும், இன்னொன்று வந்து லூக் ஆயில் அப்படின்ற இரண்டு நிறுவனங்களையும் தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே ரஷ்யானுடைய எண்ணெய் ரிசர்வ் பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, பெரிய விஷயம். அப்போ இப்போ நடத்தப்பட்ட தாக்கலில் மேலும் அஞ்சு பர்சன்ட் குறையுன்னு இருக்காங்க. ஸோ சமீப காலமாக ரஷ்யா தனது எண்ணெய் கிணறுகளை காப்பாற்ற முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டதற்கு அப்புறம் உக்ரைன் வந்து குறிப்பாக ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது மட்டும் தனிப்பட்ட முறையில் பெரிய தாக்குதல்களை தொடங்கி கொண்டிருக்கிறது.
ரஷ்யாவால் தடுமாற முடிய தடுமாறி கொண்டிருக்கிறது, தடுக்க முடியாமல் என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா அதுக்கான பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அடுத்து நம்ம எங்கள் இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன்னா அந்த வரைபடத்தோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரைபடத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பாடுறேன். இந்த வீடியோ பதிவு எங்கே அப்படின்னா நேராக நான் ஜெனின் கிட்ட வந்துடுறேன். எங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜெனின்ல நிறைய கட்டிடங்கள் இன்னைக்கு தரைமட்டமாக்கி இருக்காங்க. மேலும் ஒரு காசாவை உருவாக்குகிறார்கள் ஜெனின் பகுதியில். நிறைய கட்டிடங்கள். ஏன்னா அந்த பகுதியில் இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் ஒருத்தர் இறந்து போய் நாலு பேர் படுகாயம் அடைந்தாங்க. இன்னைக்கு இன்னொருத்தர் இறந்து போனதாக சொல்றாங்க. ஸோ துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதுனால அது தீவிரவாதிகளின் கூடாரம் என்று கருதி நாங்கள் கரு நாங்கள் தரைமட்டமாக்குகிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இஸ்ரேலுடைய இராணுவம் உள்ளே நுழைந்து ஜெனின் பகுதியும் டல்கரம் போன்ற பகுதியிலும் மற்ற கதை இருந்த சிவப்பு கலர் எல்லாமே பெரிய துப்பாக்கி சூடு நேப்லஸ் என்ற பகுதியிலும் ஒரு குண்டு வந்து ட்ரோன் மாதிரி ஒரு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. மேலே விளக்கமாக சதன் லெபனான் பகுதியில் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வரம்பு எல்லைகளை மீறுகிறார்கள் என்று ஹெஸ்புல்லா தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஹெஸ்புல்லா பரவாயில்ல, இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் இவ்வளோ நடந்தும் கண்டனம் மட்டும் தெரிவிச்சிருக்கிறாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க இத்தனை நாள். இந்த அதனால தான் ரெட் சீ கடல் பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இரண்டு பகுதியை பார்க்குறோம், சதன் லெபனான் பகுதியில் எல்லை மீறினாலும் இல்லை பாலஸ்தீன் பகுதிக்குள்ளே எல்லை மீறினாலும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்துவோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு பேர் நிறைய பேர் கொஞ்சம் ரொம்ப சிக்காக இருக்கிறவங்கள அங்கே காசானுடைய எல்லை பகுதிக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற நாடுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போதிய அளவுக்கு சிகிச்சை உள்ளே கொடுக்க முடியல. அதனால் ராஃபானுடைய எல்லை பகுதியில் அவங்க கொண்டு வெளியே கொண்டு போகிறதுக்கான பிளானில் இருக்காங்க. அதில் எகிப்தோட மக்கள் பெரிய அளவுக்கு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த பார்டர் கிராசிங் வந்து நடந்துடக்கூடாது என்பதற்காக அந்த போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்தலையும் பாருங்க, இந்த போராட்ட சமயத்தில் காசாவுக்குள்ளார மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளுக்காக ஒரு ட்ரக்கு விட்டும் உள்ளே போகுது. அந்த ட்ரக்கு போய் சூறையாடுறாங்க பாரு. இவங்க போராட தான் வந்தாங்களா இல்லை நிஜமாவே உள்ளே போனதை எண்ணிட்டு எதை நம்ம ஆட்டையை போடலான்னு உள்ளே வந்திருப்பாங்களா? அதுவே எனக்கு சந்தேகம். ஏன்னா இந்த எகிப்து ஆளுங்க சாதாரண ஆளுங்க கிடையாது. ஏற்கனவே அது காசாவோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து படித்து பார்த்தோம் அப்படின்னா காசாவுக்குள்ளே போகிறதும் வெளியே வர்றதும் யாரோட கட்டுப்பாடில் இருக்குன்னா எகிப்தோட கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய எகிப்து அதிகாரிகள் வந்து நிறைய லஞ்சம் வாங்குவாங்களாம். அந்த லஞ்சத்துக்கு பயந்துட்டு தான் ஒன்ஸ் காசாக்குள்ளே போயிட்டாங்கன்னா ஒம்பது மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் வெளியே வருவாங்களாம். அதே அவங்க ஹமாஸ் கூட <clears throat> கூட்டணி வச்சுட்டு அவங்களும் வேணால் ஃப்ரீயாக விடுவாங்களாம். ஆனால் பொதுமக்களை வந்து ரொம்ப கருப்பு பண்ணுவாங்களாம். கருப்புன்னா ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அது அந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு உள்ள லஞ்சத்திலே பெரிய ஆளுங்க. உள்ள ஒருத்தர் வந்து மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை ஒரு ட்ரக்கு மாதிரி ரெடி பண்ணி உள்ளே கொண்டு வரது, அதையும் லஞ்சம் கேட்ட ஆளுங்க தான். ஆனால் இவங்க யார் பண்ணுறா, காசா மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி போராட்டம் பண்ணுற மாதிரி பண்ணி கடைசியில் பாருங்க அங்கே இருக்கக்கூடிய வண்டியில் இருக்கிற கூட்ஸை வந்து ஆட்டையை போட்டு போகிறாங்களே. சரி சரி பலே பலே ரொம்ப சிறப்பாக தான் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா தொடர்ந்து எகிப்து வந்து ஒத்துக்க கூடாது அப்படின்ற அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா ஒட்டுமொத்த மக்களையும் இங்கே வெளியேற்றிட்டு உள்ள புனரமைப்பதற்கான வேலைகள் நீங்கள் ஒற்று ஒத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்கான அந்த போராட்டமாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. புடின் அவர்கள் பத்திரிகைகள் இன்று மிக முக்கியமான செய்திகள். புடின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி ஐரோப்பா நாடுகள் தலையை குமிச்சு, குறிப்பாக பௌ அப்படி தலையை இப்படி குமிச்சிட்டு பின்னா டிங் டிங் டிங்னு வாழை ஆட்டிக்கிட்டு அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு ட்ரம்ப்பு கிட்ட போகணும்னு ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். வேற வழி இல்லை, அவங்க அடிமையாக இருந்து பழகியவர்கள் அடிமையாக இருப்பார்கள் அப்படின்ற மாதிரி உசுப்பேத்தி விட்டுருக்கிறாரு புடின் அவர்கள். ஏன்னா அதை தான் எதிர்பார்க்குறாங்க அமெரிக்கா. ஐரோப்பா தனது அடிமையாக தனது கைப்பாவையாக நினைக்க அமெரிக்கா துடிக்கிறது. அவங்களும் இருப்பாங்கன்னு இருக்காங்க. இருந்தாலும் போலந்து போன்ற நாடுகள்லாம் ரொம்ப வெம்பி வெம்பி சொல்லிட்டாங்க, முடியவே முடியாது, நாங்கள் பேசிக்கிறோம் யாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் இந்தியா அமெரிக்கா கிட்ட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் வாங்குறதா பிளானில் இருந்தாங்க. M Q nine B Reaper drone அது ஏதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்று ரெண்டு கொடுக்குறோன்னாங்க, போட்டாங்க பிளான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு தான் கொடுக்குறேன்னு இருக்காங்க. பேஸ் பேஸ் நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த எம்கியூ நைன் பி ட்ரோனு அங்கே எமினி அவதிகள் எத்தனை சுட்டு வீழ்த்தினாங்க, கிட்டத்தட்ட பதினே பதினஞ்சுக்கு மேலே வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பக்கம் காலியாக இருக்குது. அதனால் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கே சரியாக போயிருதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, பட் இருபத்தொம்போதுக்கு தான் கொடுக்குறேன்னு இருக்காங்களாம். இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் இழுத்துருங்க சரியாக. இரண்டு பதிவோடு முடிக்கிறேன். ஒரு பதிவு ரஷ்யாவில் பெரிய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான பனிப்பொழிவு, மைனஸ் நாற்பது டிகிரிக்கு கீழே போகிற அளவுக்கு வந்துடுச்சாம். நிறைய பகுதியில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக ஏற்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய கண்ணாடிகளை உடைத்து உள்ள வீட்டுக்குள்ளே வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஷாக்லின் தீவுலாம், அதாவது ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் சொந்தமான ஷாக்லின் தீவுலையும் பெரிய அளவுக்கான பாதிப்புகள்னு சொல்லியிருக்காங்க. இந்த கென்யா வெஸ்ட் அப்படின்ற வந்து எப்படி ஏற்பட்ட ஆள் பாருங்கள், அமெரிக்காவுடைய பாப்ஸாங்க. நார்மலாக அவங்க அவங்க ஒய்ஃப் வந்து இந்த சென்சாரின்னு சொல்லுவாங்க, சென்சோரி, எப்பவுமே ட்ரெஸ் போட மாட்டாங்க. இது கிராமி அவார்டு நடத்தியிருக்கு. கிராமி அவார்டு ஃபங்க்ஷனில் பாருங்கள், இது ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. என்ன நம்ம சொல்கிறது இவ்வளோ, அதாவது ட்ரெஸ்ஸு நீ பனியனோட வந்தனா கூட பரவாயில்ல, ட்ரெஸ்ஸு போடா நீ பிரச்சனை இல்லை. ஆனால் மனைவியே வந்து இது ஒரு வகையான நவீன துன்புறுத்தல் தான். அதை எப்படி அவர் விரும்புகிறாருன்னு தெரியல. இது பெரிய விமர்சனத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. என்ன மனுஷனாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இதெல்லாம் பிடிச்சி கைது பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்ற இன்னொரு வகை. அதாவது ஆடை நாகரிகன்ற பேரில் இதெல்லாம் எப்படிங்க வருது நாகரிகத்துக்குள்ளே இணையுதுன்றது தான் ஒரு கேள்வியோடு அந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.